வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இந்த ஆவணி மாதம் உங்களுக்காக பல சுவாரஸ்யமான மாற்றங்களையும் சில சவால்களையும் கொண்டு வருகிறது. தொழில், குடும்பம், வருமானம், ஆரோக்கியம் எல்லா துறைகளிலும் என்ன நடக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். வீடியோவின் முடிவு வரை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் இதில் இருக்கும். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் செவ்வாய் சஞ்சாரம், சனி பகவானின் பார்வை போன்றவை காரணமாக தொழில் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பயணத்தினால் லாபம் அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் நண்பர்கள் மூலம் முன்னேற்றம் தரக்கூடிய சில புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு தனஸ்தான அதிபதி சுக்கிரன் குரு பகவானுடன் சேர்ந்திருக்கும் காரணத்தினால் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் யோசித்து செயல்பட வேண்டும். சுப செலவுகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். சிலருக்கு சுய சொத்துக்களை சேர்க்கும் அமைப்பும் உண்டு. கணவன் மனைவியிடையே புரிதல் நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஒற்றுமை பலப்படும். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தை இருக்கும். ஆரோக்கியம் விஷயத்தில் வழக்கத்தை விட கூடுதல் அக்கறை தேவை. புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது கூடுதல் கவனம் எடுத்து செயல்படுவது நல்லது. தொழிலில் சற்று சவாலான சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் வருமானம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: உங்கள் ஊரில் குடிகொண்டுள்ள காவல் தெய்வத்திற்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். இவ்வாறு கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்கள் சில சவால்களையும் அதே சமயம் நல்ல வருமானத்தையும் குடும்ப மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் சாந்தமாய் சிந்தித்து செயல்படுங்கள். அடுத்த மாத ராசி பலனில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.